அனைவருக்கும் வணக்கம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு இது கடவுள் எழுதிய தலைவிதி. சிம்ம ராசிக்காரர்கள் பரம ஏழையாக இருந்தாலும் கூட பணக்காரராவதற்கான யோகம் செப்டம்பர் 30 முடிவதற்குள் நிறைவாக பல்வேறு விஷயங்களில் கிடைப்பதற்கான யோகம் உண்டு என்பதை கிரகநிலைகள் தெல்ல தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன. ஏனென்றால் சிம்ம ராசிக்காரர்களை பொறுத்தவரை ராசியின் அதிபதியான சூரியன் உட்பட 5 கிரகநிலைகள் இந்த வேளையில் ஆட்சி பலம் பெற்று வலுவான அமைப்பையும் முன்னேற்றத்தையும் பெற்று தருகின்றன. 2 கிரகநிலைகள் உச்சம் பெற்றும் சஞ்சரிக்கப் போகின்றன. எனவேதான் இந்த செப்டம்பர் 30 முடிவதற்குள் கடவுள் எழுதிய தலைவிதி பரம ஏழை கூட பணக்காரராவதற்கான நல்ல சந்தர்ப்பம் சிம்மராசிக்காரர்களுக்கு உண்டு என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகின்றன. அதிலும் குறிப்பாக மிக வலுவான முன்னேற்ற வாய்ப்புகளை அள்ளி கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் குரு மிக வலுவாக கர்மஸ்தானத்திலும் சனி ஆட்சி பலம் பெற்று சப்தமஸ்தானத்தில் வக்ரம் பெற்றும் சஞ்சரிக்கிறார். லாபத்தில் செவ்வாய் வலுவாக அமர்ந்திருக்கிறார். சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். புதன் தனஸ்தானத்தில் உச்சம் பெறுகிறாருங்க. ராசியின் அதிபதி ஆட்சி பலம் பெற்றும் தனஸ்தானத்தையும் வலுப்படுத்த போகிறார். சந்திரன் ஆட்சி பலம் பெற்றும் மிக வலுவாக உச்சம் பெற்றும் சஞ்சரிக்கிறார். பல நேரங்களில் வெற்றி வாய்ப்பை வலுவாக ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க சிம்ம ராசிக்காரர்களுக்கு. எனவேதான் இந்த சந்தர்ப்பத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டால் இதுவரை பல்வேறு வகையான நெருக்கடிகள், போராட்டங்கள், ஏமாற்றம், உறவுகளால் ஏமாற்றம், உடன் பிறந்தவர்களால் ஏமாற்றம், உடன் வேலை பார்த்தவர்களால் ஏமாற்றம், நண்பர்களால் ஏமாற்றம், தொழிலில் பெரிய அளவில் நஷ்டம், இதுவரை இல்லாத அளவிற்கு மனக்குழப்பம், வேதனை, பல்வேறு வகையான சிக்கல் என எதுவாக இருந்தாலும் அத்தனையும் உங்களுடைய வாழ்வில் இருந்து மாற்றம் சந்திக்கக்கூடிய வகையில் நிச்சயமாக சிம்ம ராசிக்காரர்களுக்கு கடவுள் எழுதிய தலைவிதியாக பரம ஏழை கூட பணக்காரராவதற்கான நிறைவான யோகம் இந்த தருணத்தில் நிச்சயமாக உண்டு என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. எனவே இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உதாரணமாக ஒரு நபர் இருக்கிறார். அவருக்கு இரட்டை பிள்ளைகள் பிறக்கின்றன. இருவரும் ஆண் குழந்தைகள். இரு குழந்தைகளுமே தங்களுடைய குழந்தை பருவத்தில் மிகவும் சுறுசுறுப்பாக இருக்கின்றனர். ஆனால் இளமை பருவம் அடையும் போது வளர வளர அவர்களிடம் சோம்பேறித்தனம் வளர்ந்து விடுகிறது. இதை பார்த்த தந்தைக்கு பெரிய அளவில் மன உளைச்சல். இவர்களுடைய வாழ்க்கையை எப்படி அவர்கள் சரி செய்ய போகிறார்கள், வாழ்வில் எப்படி சாதிக்க போகிறார்கள் என்று எண்ணி எண்ணி அவருக்கு மிக பெரிய அளவில் மன உளைச்சலும் வேதனையும் ஆட்கொள்கிறது. அப்போது தந்தை ஒரு அதிரடியான முடிவை எடுக்கிறார். தன்னுடைய இரு மகன்களையும் அழைத்து, உங்களுக்கு நான் இதுவரை என்னுடைய உழைப்பால் சம்பாதித்த அனைத்து சொத்துக்களையும் சரிசமமாக பிரித்து கொடுக்கிறேன் என்று இருவருக்கும் தெரிவிக்கிறாருங்க. அது மட்டுமல்லாது நான் இதுவரை சேர்த்து வைத்த தங்கம், வைரம், வைடூரியம் என விலை மதிப்பு மிக்க பொக்கிஷங்களை சரிசமமாக பிரித்து உனக்குரிய பங்கை உனக்கான நிலத்திலும் மற்றவனுக்குரிய பங்கை அவனுக்கான நிலத்திலும் புதைத்து வைத்தேன். அடையாளத்தையும் பதிவு செய்தேன். ஆனால் இந்த அடையாளத்தை இப்போது பார்க்க முடியவில்லை. எந்த இடத்தில் புதைத்தேன் என்பது எனக்கு தெரியவில்லை. எனவே அதை நீங்கள்தான் தேடி கண்டுபிடித்துக் கொள்ள வேண்டும் என்று இருவர்களிடமும் பொறுப்பை அந்த தந்தை ஒப்படைக்கிறாருங்க. இதை கேட்ட அந்த சோம்பேறிகளாக இருந்த இரு மகன்களுமே புதையலை எடுத்தால் மிக பெரிய அளவுல வாழ்க்கையில் செட்டில் ஆகிடலாம் என்ற எண்ணத்தோடு இருவருமே அதிகாலையிலே எழுந்து தங்களுக்கென ஒதுக்கப்பட்ட நிலத்தை சென்று அங்கு நோண்டி புதையலை தேட ஆரம்பிக்கின்றனர். அப்படி தேடிக்கொண்டிருக்கும் போது ஒரு கட்டத்தில் இருவருக்குமே நிலத்திலிருந்து ஒரு நீரூற்றானது கண்டுபிடிக்கப்படுகிறது. அப்படி நீரூற்று கண்டுபிடிக்கும் போது ஒரு நபர் நீரூற்றை பார்த்து, நான் நீரூற்று உன்னை தேடவில்லை, என் தந்தை புதைத்த புதையலை தான் நான் தேடுகிறேன் என்று அந்த நீரூற்றை மூடிவிட்டு அடுத்ததாக புதையலை தேட ஆரம்பிக்கிறார். தன்னுடைய வாழ்நாள் முழுவதுமே கடினமாக உழைக்கிறாருங்க. கடினமாக உழைத்து அந்த புதையலை தேடிக்கொண்டே இருக்கிறார். ஆனால் வாழ்நாள் இறுதி வரைக்குமே அவருக்கு அந்த புதையல் அகப்படவில்லை. ஆனால் மற்றொரு நபர் இருக்கிறார் பாருங்க. அவருக்கு கிடைத்த அந்த நீரூற்றை சரியாக பயன்படுத்தி கொண்டு அங்கு ஒரு கிணறு அமைக்கிறார். அந்த கிணற்றில் இருந்து வரக்கூடிய நீர் வளத்தை பயன்படுத்தி அவருக்கு ஒதுக்கப்பட்ட நிலத்தை செழுமையாக மாற்றுகிறார், விவசாயம் செய்கிறார், மற்றவர்களுக்கும் வேலை வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கிறார். தன்னுடைய வாழ்க்கையில் மிக பெரிய மாற்றத்தை சந்தித்து செல்வ செழிப்புகளை மிகப்பெரிய அளவில் குவிக்கிறாருங்க. இதுபோன்றுதான் நம்மளுடைய வாழ்க்கையிலும் சிம்மராசிக்காரர்களுக்கு நல்ல சந்தர்ப்பம் கிடைக்கும். ஆனால் அதை சரியாக பயன்படுத்தி கொள்ளாமல் தவற விட்டு விடுகிறோம். ஏனென்றால் இந்த தந்தை உண்மையிலும் அந்த நிலத்தில் எந்த விதமான புதையலையும் புதைக்கவில்லை. இரு சோம்பேறி மகன்களாக இருக்கிறவர்களுக்கு உழைப்பின் அருமையை புரிய வைக்க வேண்டும் என்பதற்காக தான் அப்படி சொல்லியிருக்கிறார். அதிலும் குறிப்பாக நீரூற்றை சரியாக பயன்படுத்தி கொண்ட நபர் அந்த நிலத்திலிருந்து புதையலுக்கான பலனை பெறுகிறாருங்க. ஆனால் அதை சரியாக பயன்படுத்தி கொள்ளாத நபர் கடினமாக உழைத்தாலும் கூட தன்னுடைய வாழ்நாள் இறுதி வரைக்கும் எந்த விதமான நற்பலன்களையும் அடையவில்லை என்பதுதான் யதார்த்தமான உண்மை. இதே போன்றுதான் சிம்மராசிக்காரர்களுக்கும் இந்த தருணத்தில் பல கிரகநிலைகள் மிக வலுவாக தங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றத்தை அடையக்கூடிய வகையில் கடவுள் எழுதிய தலைவிதியாக நல்ல வாய்ப்புகள் சிறப்பாக உங்களை தேடி வரும். அதை சரியாக பயன்படுத்தி கொண்டால் நிச்சயமாக பரம ஏழை கூட பணக்காரராவதற்கான யோகம் முழுமையாக உங்களுக்கு கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. அப்படிப்பட்ட சந்தர்ப்பங்களை தவறவிடும் போதுதான் பல சிக்கல்களை நாம் உருவாக்கி கொள்கிறோம். எனவே இந்த செப்டம்பர் 30 முடிவதற்குள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தி கொண்டால் நிச்சயமாக சிம்ம ராசிக்காரர்களுக்கு உச்சபட்ச நன்மை நிறைவாக அமைவதற்கான யோகம் உண்டு.
ஏனென்றால் குரு தனஸ்தானத்தில் தனது சுப பார்வையை செலுத்துகிறார், சேர்க்கிறாருங்க. கர்மஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 10ல் சஞ்சரிக்கக்கூடிய குரு தொழில் ரீதியாக அதிரடியான வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். மிக விரைவில் வக்ரம் பெற்றாலும் நல்ல மாறுதலை வலுவாக பெற்று தருவாருங்க. சனி பகவான் கண்டச்சனியாக அமர்ந்து வக்ரம் பெற்றிருப்பதால் நல்ல நன்மைகள் இந்த தருணத்தில் நிச்சயமாக உண்டு. மகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடிய வகையில் சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக சந்திப்பதற்கான யோகம் உண்டு. ஆனால் கை கால் வலி, ஆரோக்கியம் சார்ந்த தொல்லைகள் சில இருப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. அவற்றை தவிர்க்க முடியாத சூழலும் உண்டு என்பதை வக்ர சனியானது தெளிவாக உறுதிப்படுத்துகிறது. அதே போன்று ஜென்மத்தில் சஞ்சரித்து வந்த சுக்கிரன் மிக வலுவாக 2, 3ஆம் இடத்தில் வலுவாக ஆட்சி பலம் பெறப்போகிறார். அதே போன்று ஜென்மத்தில் ஆட்சி பலம் பெற்ற ராசியின் அதிபதியான சூரியனின் அமைப்பால் பல அதிரடியான மாற்றங்கள் இந்த தருணத்தில் உண்டு. இரண்டாம் இடமாகிய தனஸ்தானத்தில் ஆட்சி பலமும் உச்சமும் பெறுகிறாருங்க வித்யாகரகரான புதன். எனவே கல்வியில் நல்ல மாறுதல் வலுவாக கிடைக்கும். புதன் உச்சம் பெறுவதால் யோகங்கள் நிறைவாக அமைவதற்கான யோகம் இந்த தருணத்தில் உண்டு. ஏனென்றால் அதிநட்பு கிரகமாக இருக்கிறாருங்க சிம்மராசிக்காரர்களுக்கு புதன். அவர் உச்சம் பெறக்கூடிய இந்த வேளையில் புதிதாக அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான யோகம் கிடைக்கும். அடுத்தடுத்து இல்லத்தில் பல சுப காரியங்கள் சிறப்பாக கைகூடும். உத்தியோகத்தில் எதிர்பாராத அதிரடியான மாற்றங்கள் சிறப்பான முன்னேற்றத்திற்கு வழிவகை செய்கிறது. வித்யாகரகரான புதனினுடைய அமைப்பு மிக பெரிய அளவிலான அதிரடியான மாற்றங்களை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கிறது. சுக்கிரன் ஆட்சி பலம் பெறுவதால் எதிர்பார்க்கிறபடி கலைத்துறையில் புதிய வாய்ப்புகள் நிறைவாக அமையும். மிக முக்கியமான வாய்ப்புகள் உங்களது இல்லம் தேடி வருவதற்கான யோகத்தை சுக்கிரன் வழிவகை செய்கிறாருங்க. இந்த வேளையில் லாபஸ்தானத்தில் செவ்வாய் நிலை கொண்டிருப்பதால் விவசாயம் சார்ந்த பணிகளில் மிக பெரிய அளவில் வளர்ச்சி நிறைவாக உண்டு. புதிய விளைநிலங்கள், வீடு, வீட்டுமனை, வாகனம் வாங்குவதற்கான யோகமும் மிகவும் வலுவாக சிம்மராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதே போன்று நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு கேதுவால் சில சிக்கல்கள் இருக்கலாம். சந்திர கிரகணம் போன்ற சில முக்கியமான நிகழ்வுகள் வருவதால் சற்று கவனத்துடன் செயல்பட வேண்டும். மற்றபடி பெரிய அளவில் சிரமத்தை சந்திப்பதற்கான சூழல் இல்லை. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றால் நிச்சயமாக சிம்மராசிக்காரர்கள் வாரத்தில் செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள முருகபெருமாள் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். கடவுள் எழுதிய தலைவிதி பரம ஏழை கூட சிம்மராசிக்காரர்களுக்கு பணக்காரராவதற்கான யோகமும் நல்ல வாய்ப்பும் இந்த தருணத்தில் நிறைவாக கிடைப்பதற்கான சூழல் உருவாகும் என்பதில் சந்தேகமே இல்லை.